நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. அதிமுக வச்ச ஆப்பு-அதிரடியாக கைகோர்த்து அண்ணாமலை சீமான். ஏற்கனவே கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்வுல அண்ணாமலை போய் சீமான் அவர்களை கட்டி பிடிச்சாரு. அப்போது சீமான் தான் பாஜக பி டீம்னு சொன்னோம், கேட்டீங்களா? இப்ப பாத்தியா அண்ணாமலை அவர்கள் சீமானை கட்டி பிடிச்சி வாழ்த்து தெரிவித்திருக்கிறாரு. அங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இருந்தாரு. அவரை போய் கட்டி பிடிக்க வேண்டியதானே அண்ணாமலை. சீமான் தான் தமிழனா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தமிழன் கிடையாதா? திமுக கொள்கையும் பிஜேபி கொள்கையும் வெவ்வேறாக இருக்கிறது. கட்டி பிடிக்கலாம் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சித்தாந்தம் தடுக்கிறது. இங்க சீமானுடைய கொள்கையும் பாஜக கொள்கையும் ஒன்னா இருப்பதனால தான் என்னதான் பொதுத்தளத்தில் ரெண்டு பேரும் சண்டையிட்டு கொண்டாலும் அதே மாதிரி ஒரு பொதுவான நிகழ்வில் அவங்களுடைய அன்பை பரிமாறிக்கொள்ளாம இருக்க முடியல. அங்கே அதிமுகவினர் கலந்துக்கிட்டாங்க. யாரையாவது போய் அண்ணாமலை கட்டி பிடிச்சாரா? இல்லையே. அதனால நாங்கள் சொல்கிறோம் சீமான் பாஜகவுடைய பி டீமு அப்படின்னு திமுகவினர் பரப்புரை செஞ்சாங்க. ஆனால் இன்னைக்கு அதிரடியாக அரசியல் களத்தில் சீமானும் அண்ணாமலையும் கைகோர்த்திருக்கின்றார்கள். ரெண்டு பேரும் எதற்காக கை கோர்த்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நான் சொல்றேன். கார் பந்தயம் நடத்துகிறதெல்லாம் திமுக அரசாங்கம், அதற்கு எதிராகத்தான் அதிமுக ஒரு பெரிய ஆப்பு வச்சிருக்குது. அதில் சீமானும் அண்ணாமலையும் கைகோர்த்து கொண்டு திமுக அரசாங்கத்துக்கு ஏகப்பட்ட கேள்வியை கேட்டிருக்காங்க. உதாரணமா ஒலிம்பிக்ல ஒரு தமிழன் கூட ஒரு பதக்கம் வெற்றி பெறவே இல்லை. நீங்க விளையாட்டுக்கு அந்த அளவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, ஊக்குவிக்கிறீங்க. உங்களுக்கு கார் பந்தயம் ஒரு கேடா? அந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருந்தா நீங்க சொல்லுங்க. இதை வச்சு அரசியல் பண்ணாம போயிடலாம். இல்ல திமுக அரசாங்கம் இந்த கார் பந்தயம் தொடர்பாக அதிமுக அண்ணாமலை சீமான் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு போட்டோம். கார் பந்தயத்தை யாரும் தடை பண்ண போறதில்ல. உங்ககிட்ட பதில் இருந்தாலும் நீங்க சொல்லுங்க, இல்ல திமுகவிடம் பதில் இருந்தாலும் அவங்க பதில் சொல்லட்டும். அந்த கேள்விகள் என்ன என்பதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்றேன். அதுக்கு முன்பாக நீங்க என்ன பண்ணணும், இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். ஏற்கனவே கார் பந்தயம் தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் கருத்து தெரிவித்திருந்தார். திமுக மறுப்பு தெரிவித்திருந்தது. அப்ப அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? ஏங்க, ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபருக்கு இந்த கார் பந்தயம் நடத்துவதற்கான உரிமத்தை கொடுத்துருக்கீங்க. அந்த தொழிலதிபர் யாருன்னு கேட்டீங்கன்னா சபரீசனுடைய நெருங்கிய நண்பர். சபரீசன் யாருன்னு தெரியும், நம்ம உதயநிதி அவர்களுடைய மச்சான். ஒட்டுமொத்தமாக இந்த கார் பந்தயம் மூலமாக வருகின்ற வருமானம் அத்தனையும் திமுக குடும்பத்துக்கு தானே போக போகுது. அதனால கார் பந்தயம் நடத்திட்டு போங்க. ஆனா அதற்காக தொழில்துறையினரை மிரட்டுவீங்களா? குறிப்பாக வாகன உற்பத்தியா இருந்தாலும் சரி, வாகன விற்பனையா இருந்தாலும் சரி, அந்த நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி அங்க இருக்கக்கூடிய ஆர்ஐ மூலமாக மிரட்டல் விட்டு, ஏம்பா இந்த விளையாட்டுக்கு இவ்வளோ காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க காசை கலெக்ஷன் பண்றீங்க, இப்படிலாம் கலெக்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாங்கள் காசுலாம் கலெக்ஷன் பண்ணலையப்பா, அப்படி இருந்தால் ஆதாரம் கொடுக்க சொல்லுப்பா அப்படின்னு திமுக சொல்லிச்சு. உடனடியாக அண்ணாமலை அவர்கள் பொறுத்த வரைக்கும் பேன் கார்டு ஆதாரத்தை காட்டினாரு. இப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டுவாங்களே.
அண்ணா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, என்னை கொங்கு பகுதி கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இறங்கணும் நண்பர் சொன்னார், அண்ணே நீங்க அந்த பிரச்சனை பேசினதுக்கு அப்புறம் வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்துட்டாங்க, டிடியா கொடுத்தேன் பணம் வந்துருச்சு. ஆனா பணம் வாங்காம கொஞ்சம் அப்படியே இருக்கிறாங்க. அண்ணே, கார் பந்தயத்தை நடத்துறதை பத்தி பிரச்சனை நீங்க நடத்திக்கங்க.
பணத்தை வசூல் பண்ணி மிரட்டி நடத்தாதீங்க, நம்பர் ஒன். ரெண்டாவது, கார் பந்தயம் நடத்தணும் அப்படின்னா அதனால் வரக்கூடிய லாப நஷ்டம் என்ன மக்களுக்கு சொல்லுங்க. கார் பந்தயத்துக்கு போட்டிருக்கக்கூடிய நாற்பது கோடி நாங்க சொன்னது தமிழகத்துல ஸ்டேடியத்தை உருவாக்கியிருக்கலாம், ஏழை குழந்தைகளுக்கு அதை போய் கொடுத்துருக்கலாம், ஊக்குவிச்சிருக்கலாம், இதெல்லாம் பண்ணிருக்கலாம். அதான் எங்களுடைய கோபம். அதனால் இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து நான் கார் பந்தயத்தை நடத்த போறேன், எஃப் ஃபோர் நடத்த போறேன். அதனால திமுக கார சொன்னாங்க, எஃப் ஃபோர் நடத்துறதுனால சென்னையில் இண்டஸ்ட்ரி வர போதும். ஏங்க பத்து காரை கொண்டு வந்து டிரைங் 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 பத்து சுத்தினா எப்படியா இன்ஜின் மேனுஃபேக்சர் ரெனால்ட் இங்க வருவானா, இல்ல பிஎம்டபிள்யூ வருவானா, இல்ல மெர்சிடஸ் பென்ஸ் வருவானா? எத்தனை நாளைக்கு எங்களை வந்து ஏமாத்தி ஏமாத்துறதுக்கு நீங்க ஐடியா பண்றீங்க? அதனால் நீங்களும் பாப்பீங்க எஃப் ஃபோர் நடந்த பிறகு இதனால எந்த பிரயோஜனம் இல்லை, நீங்க பார்க்கத்தான் போறீங்க.
அண்ணாமலை கேட்கின்ற கேள்விகளுக்கு எனக்கு தெரிஞ்சு திமுக பதில் சொல்லாது என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த விஷயம் சர்ச்சையாக கூடாது. ஏன்னா பன்னாட்டு கார் பந்தய வீரர்களுக்கெல்லாம் இப்போ அழைப்புதல் அனுப்பியாச்சு. திடீர்னு ஏதாவது பேச போய் அது பெரிய பிரச்சனையாயி ஏற்கனவே ஒரு முறை நின்று போச்சு மழை வந்ததுனால. இப்போ மீண்டும் யாராவது பிரச்சனை கிளப்புறாங்கன்றதுக்காக பேசணும்னா மீண்டும் நின்று போச்சுன்னா அதுக்கப்புறம் இவங்க கார் பந்தயம் நடத்துறதுக்கே தகுதி இல்லாதவங்கப்பா, அரசியலில் தைரியம் இல்லாதவங்கப்பா, துணிச்சலான முடிவெடுத்து அதை செயல்படுத்த முடியாதவர்களாக இருக்காங்கப்பா, அதனால் ஆளுமை திறமையற்றவங்கப்பா அப்படின்னு எந்த ஒரு கார் பந்தய வீரரும் வந்து பார்த்தா முடிவுக்கு வந்துடக்கூடாது. அதுவும் இல்லாமல் கால விரயமாவது இந்த பந்தயத்துக்காக காத்திருந்தோம். வெளிநாட்டில் போய் எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார் பந்தயம் விளையாடி இருக்கலாம். இங்கே நடக்கணுங்க நடக்குன்னு சொல்லிவிட்டு ஏமாந்துட்டுமே அப்படின்னு கார் பந்தய வீரர்கள் மொத்த பேரும் சளிப்படைஞ்சிருவாங்க. அதனால தான் அண்ணாமலை கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறதில்ல. இப்போ சீமான் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஏங்க அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, சம்பளம் கேட்குறாங்க, பென்ஷன் கேட்குறாங்க, தொகுப்பூதியம் வேணாம் நிரந்தர ஊதியம் கேட்குறாங்க, மருத்துவர்களாக இருந்தாலும் செவிலியர்களாக இருந்தாலும் சரி பணி நிரந்தரம் கேட்குறாங்க, ஊதியத்தை உயர்த்த சொல்கிறாங்க. எதையாவது செஞ்சீங்களா? நாற்பது கோடி ரூபாய் செலவழிச்சிருக்கீங்க, இவங்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? எதுவுமே பண்ணலை. அதோட மாவட்டந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா திறனுள்ள குழந்தைகளை கண்டறிந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கலாம். விளையாட்டில் சிறந்தவர்களாக விளங்குவதற்கு எதனா செஞ்சுருக்கீங்களா? செய்யலை. ஏற்கனவே ஒலிம்பியாட் நடத்துனீங்க, செஸ் சாம்பியன், அதனால் தமிழகத்துக்கு என்ன லாபம் வந்தது? இப்போ கார் பந்தயம் நடத்துவதனால என்ன லாபம் வந்து போகுது? எதுவுமே வர மாதிரி நமக்கு தெரியலையே. ஆடா கார் பந்தயம் நடத்துறீங்க, கடன் வாங்கி ஏன் நடத்துறீங்க? இதனால் கடன் சுமை தானே எகிரிக்கிட்டே போகுது. அதையெல்லாம் தாண்டி பல இடங்களில் வந்து பள்ளிக்கூடத்துக்கு கட்டிடங்களே கிடையாது. அந்த பள்ளிக்கூடத்துக்கு கட்டிடம் கட்டலாமே, எதுவுமே கட்டவே இல்லையே. ஆக மொத்தத்தில் நீங்கள் மகிழ்வதற்காக கடன் வாங்கி கார் பந்தயம் யார் நடத்த சொன்னது? இங்கே இருக்கின்ற மக்களுக்கு என்ன வாழ்வாதாரம் இருக்குது? ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் குடும்பமே போகின்ற நிலைக்கு மக்களை வச்சுப்புட்டு கடன் வாங்கி கார் பந்தயமா? இந்த கார் பந்தயம் நடத்தினா தமிழகத்துக்கு வேலை வாய்ப்பு வருமா? பொருளாதாரம் மேம்படுமா? எத்தனை பேருக்கு வேலை கொடுக்க போறீங்க? கல்வி உயருமா? தொழிற்சாலை வருமா? முதலீடு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு மொத்தமாக வெளியில சொல்லுங்க. அதற்கு பிறகு கார் பந்தயத்தை கடன் வாங்கி நடத்துங்க.
அப்படின்னு சொல்லிவிட்டு ஆயிரம் ரூபாய் அரசு இந்த வெட்டி பந்தாலாம் வேணாம், நீங்கள் மகிழ்வாக இருப்பதற்காக சென்னையில் எதுக்காக கார் பந்தயம் நடத்துறீங்க? கார் பந்தயம் நடத்துறதுக்கு ஏற்கனவே இருங்காட்டுக்கோட்டையில் இருக்குது, ரெண்டாவது சோழவரத்தில் இருக்குது. ஆடா அங்கெல்லாம் இந்த மாதிரியான கார் பந்தயம் நடத்துவதற்கான கட்டமைப்பு இல்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது சென்னைக்கு உள்ள கட்டமைப்பை உருவாக்கின நீங்கள் ஏற்கனவே கார் பந்தயம் நடத்துவதற்காக ரோடு இருக்குது, அங்கே போய் ஈஸியாக கட்டமைப்பை உருவாக்கலாமே, அங்கே போய் நடத்தினா என்ன கசக்க போகுது? உங்கள் எல்லாருக்கும் தெரியும் சென்னையில் வந்து எத்தனை மருத்துவமனைகள் இருக்குது, மக்கள் எவ்வளோ பேருக்கு போக்குவரத்து இடைஞ்சல் இருக்கும். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது எதற்காக நீங்கள் கார் பந்தயம் இங்கே நடத்தணும்? அதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, இந்த கார் பந்தயம் நடத்துறதுக்கு இராணுவத்திடத்துல ஒப்புதல் வாங்கிட்டீங்க, பாதுகாப்பு துறை இடத்துல ஒப்புதல் வாங்கிட்டீங்க, மருத்துவமனை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒலி மாசு இருக்கும், சவுண்டு ஊடு, அதுக்கு எந்த வித தடையும் இல்லாத தடையில்லாத சான்றிதழ் வாங்கிட்டீங்க. இப்படி கார் பந்தயம் நடத்துவதற்கு விரைவாக போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்த நீங்கள், ஆனால் இலங்கைக்காரன் தமிழ் மீனவர்களை சுட்டு போடுறான், படகுகளை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றுறான், கைது பண்ணுறான். அதையெல்லாம் தடுத்து நிறுத்துவதுக்கு என்னைக்காவது போய் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த மாதிரி தீர்வை என்னைக்காவது கண்டிருக்கீங்களா? அரசு ஊழியர்களுக்கு இப்போ சம்பளம் கொடுக்க முடியல, அதன் காரணமாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஐம்பத்தெட்டு வயதாக இருந்த ஓய்வு பெறும் வயதை அறுபதாக மாற்றினீங்க. இப்போ அறுபதை அறுபத்தி ரெண்டாக மாற்றலாமா அப்படின்னு யோசிக்கிறீங்க. அடுத்த மாதத்துக்கு சம்பளம் கொடுப்பதுக்கு காசு கிடையாது. இப்போ பள்ளிக்கூடத்தை சீர் பண்ண வேண்டும் என்றால் நீங்கள் தனியார் முதலாளி கிட்ட போயிட்டு அந்த பள்ளிக்கூடம்லாம் நாசமாக இருக்குது, இந்த பள்ளிக்கூடம் நாசமாக இருக்குது, காசு கொஞ்சம் கொடுங்க பள்ளிக்கூடம் கட்டலாம் அப்படின்னு நீங்கள் நாகரிகமாக நம்ம சொல்லணும். நீங்கள் நன்கொடை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நன்கொடை வாங்கி தான் அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. இவ்வளோ பிரச்சனையை தமிழகத்தில் இருக்கின்ற பொழுது நீங்கள் எதற்காக கார் பந்தயம் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீமான் அவர்களை கேட்கிறார். ஏற்கனவே தொழில் முதலீட்டை இழுத்தின்னு சொன்னீங்க, அதனால என்ன லாபம்? இப்போ கார் பந்தயம் மூலமாக எவ்வளோ தொழில் முதலீடு வரும்? ஏதாவது எஸ்டிமேட் இருக்கிறதா? ஏதாவது உங்களால் சொல்ல முடியுமா? சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமானை பொறுத்த வரைக்கும் அடுக்கடுக்கான கேள்வி. அண்ணாமலை கேட்டது தான் கொஞ்சம் விரிவாக சீமான் அவர்கள் கேட்டிருக்கின்றார். ஒரு பொது பிரச்சனைக்காக அண்ணாமலையும் சீமானும் வந்து பார்த்தீங்கன்னா கைகோர்த்திருக்கின்ற விஷயத்தை தான் சொன்ன நான். அரசியல் களத்தில் அதிரடியாக கைகோர்த்திருக்கின்றார்கள் என்று. ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சியில் எதிரது சித்தாந்தம் இருந்தால் கூட ரெண்டு பேரும் கைகோர்க்கின்ற போது அந்த குரலானது ஓங்கி ஒலிக்கும். ஒரு கை ஓசை என்பதை வேற, இரண்டு கையும் சேர்ந்து எழுப்புகின்ற ஒலி ஓசை என்பது வேற. அதனால கண்டிப்பாக அண்ணாமலையும் சரி சீமான் அவர்களும் சரி ஏகப்பட்ட இளைஞர்களை இழுத்திருப்பதனால இவங்க கார் பந்தயத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்திருப்பது திமுகவுக்கு பெரிய சிக்கலை தரும். சரி, இதெல்லாம் தாண்டி எதற்காக இந்த கார் பந்தயத்தை நடத்துறாங்க? உண்மையாகவே வந்து முதலமைச்சர் அவர்கள் மகிழ்விக்க வேண்டும் என்பதற்காக உதயநிதி அண்ணா அவர்கள் வந்து கார் பந்தயத்தை நடத்துறாரா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, சென்னை சிட்டிக்குள்ளே இது வரைக்கும் இந்த மாதிரியான ஈவெண்ட்டு எப்போதும் நடந்ததே கிடையாது. ஆனால் சென்னை சிட்டியில் இந்த மாதிரியான ஈவெண்ட்டு நடத்த முடியும், அதற்கான சூழ்நிலை இருக்கிறது.
அதோட சூழ்நிலை இல்லை என்றாலும் உருவாக்கக்கூடிய திறன் திமுக அரசாங்கத்துக்கு இருக்கிறது அப்படின்றத காட்டுறதுக்காகத்தான் இந்த ஈவெண்ட்டே நடக்குதுங்க. அதோட தமிழகத்தில் கார் பந்தயத்துக்கான தேவை நிறையவே இருக்கிறது அப்படின்றதும், கார் பந்தயம் நீங்கள் நடத்துனீங்கன்னா அதற்கான ஏகப்பட்ட ஸ்பான்சர்ஸ் இருக்கிறாங்க, இதன் மூலமாக தொழில் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற காட்டுறதுக்காக தான் இந்த கார் பந்தயமானது நடக்கிறது. ஆனால் அதிமுக ஒரு வலுவான ஆப்பு வச்சிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுக கிட்ட ஏற்கனவே பல முறை பேசியாச்சு, கார் பந்தயம் எதுக்கு, அதுக்கான பதிலை திமுக சொல்கிற மாதிரி கிடையாது. அதனால் நியாயமான முறையில் எதிர்ப்பு தெரிவித்த உடனே அதற்கான பதில் இல்லாத போது நீதிமன்றத்தை நாடித்தான் இதற்கான பதிலை பெற வேண்டும் என்பதற்காக இந்த கார் பந்தயமே வேணாம், அவசர வழக்காக எடுத்து விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதிமுக வைத்திருக்கின்ற ஆப்பு பெருசுதாங்க. ஏன்னா இப்போ சென்னையை சுற்றி கார் பந்தயம் நடக்க போகுது. அந்த சாலையில் ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை இருக்குது. ஆயிரக்கணக்கான நோயாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் பார்த்துக் கொள்கின்றார்கள். அதுவும் இல்லாமல் அன்னை தெரேசா தாய் சேய் நல மருத்துவமனை அந்த சாலையில் தான் இருக்குது. இப்படி மருத்துவமனைகள் இருக்கின்ற அந்த இடத்துல இப்போ கார் பந்தயம்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த கார் பந்தயம் பொறுத்த வரைக்கும் குறைந்தது இரநூத்தி எழுபது கிலோமீட்டர்லேருந்து முந்நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வரும். இந்த கார் பந்தய சாலை அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பத்தொம்போது வளைவுகள், பல இரட்டை வளைவுகள், அதுவும் இல்லாமல் பல உயர் அடுக்குகள், திடீர்னு பார்த்தீங்கன்னா மேடாக இருக்கும், திடீர்னு பள்ளமாக இருக்கும். இந்த மாதிரியான சாலை அமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. நம்ம கார் பந்தயத்தை பார்த்துருப்போம். கார் பந்தயம் என்பது வேகத்தை அடிப்படையாக வைத்துத்தான். இப்படி வேகமாக போகின்ற போது ஏகப்பட்ட விபத்துக்கள் ஏற்பட்டு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த காருக்கான ஃபியூல் என்று சொல்லப்படுகின்ற எரிபொருள் என்ன பயன்படுத்துகிறாங்க? ஹை ஆக்டேன் பெட்ரோல் பயன்படுத்துவாங்க. அப்படி இல்லைன்னா எத்தனால் பயன்படுத்துவாங்க. இது எந்த அளவுக்கு என்ஜினை வேகமாக ஓட்டும் என்று தெரியும். அதன் காரணமாக சத்தம் எப்படி வரும் தெரியும். அதையெல்லாம் தாண்டி மாசு எவ்வாறு ஏற்படும் என்பதை பற்றியும் நன்றாக தெரியும். ஒரு சிட்டிக்குள்ள மக்கள் தொகை நெருக்கமாக இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான வேகமாக போகக்கூடிய கார் பந்தயத்தை நடத்துகின்ற போது அது எவ்வளோ பெரிய விபத்தை ஏற்படுத்தி அது அடுத்தவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை தரும் என்ற விஷயமான தெரியும். அதனால பொதுமக்கள் நலன் கருதி இந்த வழக்கை அவசர வழக்கை விசாரித்து இந்த கார் பந்தயத்துக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு அதிமுக ஆனது விரைவாக போய் மனு தாக்கல் பண்ணியிருக்குது. அவசர வழக்காக எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவசர வழக்காக எடுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சனிக்கிழமை வந்துருச்சா, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை, அடுத்தது திங்கக்கிழமை. திங்கக்கிழமை தான் இந்த வழக்கே வந்து பார்த்தீங்கன்னா தலைமை நீதியரசர்கிட்ட போய் சேரும். அவங்க அதுக்கப்புறம் வழக்கை எண்ணிட்டு அதுக்கு பிறகு விசாரிக்க வேண்டும். ஆனால் கார் பந்தயம் நடப்பதற்கு நேரம் குறைவாக இருக்குது. அந்த ஆகஸ்ட் முப்பத்தொன்று செப்டம்பர் ஒன்று தானே, நேரமோ கொஞ்சமாக தான் இருக்குது. அதுக்குள்ளே எப்படியாவது தடை வாங்கிவிட வேண்டும். எந்த அளவுக்கு அதி முக்கியமானது என்பதை பற்றி அடுக்கடுக்கான காரணங்களை சொல்லி உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது அதிமுக.
இந்த கார் பந்தயம் தடை செய்துவிட வேண்டும் என்பதுதான் அதிமுகவுடைய எண்ணம். ஏன்னா ஏற்கனவே செலவழிச்சதுக்கு எந்த கணக்கும் காட்டல, இப்போ மீண்டும் செலவழிச்சிருக்கிறாங்க, அதுக்கும் கணக்கு காட்டல. ஸோ நிதி நிலைமை ரொம்பவே மோசமாக இருக்கிற இந்த தருணத்தில் எதற்காக இந்த கார் ரேஸு அப்படின்றதும், பொதுமக்களை வாட்டி வதைத்து எதற்காக கார் ரேஸ் என்பதும் அதிமுக கேட்கின்ற கேள்வி, அண்ணாமலை கேட்கின்ற கேள்வி, சீமானவர்கள் வைத்திருக்கிற நியாயமான கேள்வி. இதன் மூலமாக மக்களுக்கு என்ன லாபம், தாய்மார்களுக்கு என்ன லாபம்? ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் வாழ முடியும் என்ற நிலையை உருவாக்கி விட்டு கார் பந்தயம் என்ன கார் பந்தயம்? இதுக்கெல்லாம் உங்ககிட்ட பதில் இருக்குதா? திமுக பதில் சொல்லாது, பதில் சொன்னால் சிக்கலாயிடும். அதனால் அதிமுக நீதிமன்றம் போயிருக்குது, அதை எப்படி எதிர்கொள்ள போகுது என்பதை பற்றி நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ பொது பிரச்சனைக்காக சீமானும் அண்ணாமலையும் கைகோர்த்திருப்பது நல்ல விஷயமாக தான் பார்க்குறோம். என்ன நடக்க போகுது வருங்காலத்தில் என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.